நம்ம மனசு என்ன ஆகுதுன்னாங்க, ஒரு வருத்தத்தை, ஒரு வேதனையை, ஒரு துக்கத்தை, ஒரு மன உளைச்சல், நம்பிக்கை துரோகங்கள் நிறைய நம்ம பட்டுடுறோம். ஏன்னா நம்ம கூட இருக்கிறவன் தான் செய்வான். ஏன்னா இதுக்காக தெரியாதவன் வந்து வெளியிலேருந்து நமக்கு பண்ண மாட்டான். கூட இருக்கிறவங்களே சில நம்பிக்கை துரோகங்களை பண்ணுறதுனால நம்ம அந்த சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுறோம். அடுத்தது என்ன செய்கிறது அப்படின்னு தெரியாமல் குழம்பி போயிட்டுருப்பீங்க. மற்றவங்க மேலே தப்பு சொல்கிறத நிறுத்திட்டு நான் சொல்கிற இந்த செல்ஃப் டாக் ப்ராசஸ் பண்ணிங்கன்னா எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் தட்டி தூக்கலாம். ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் வரும். புரியுதுங்களா? சிறப்பாக இந்த வீடியோ பார்த்த நொடியிலிருந்து அற்புதமாக செயல்படுத்துங்க. இமீடியட்டான சேஞ்ச், மாற்றங்கள் நம்ம மனசில் நடக்கும். மேக்ஸிமம் பத்து நாளில் உங்களுக்கு ஒரு சொல்யூஷன் வந்துடுங்க. உங்கள் மனசு டிஸ்டர்ப் ஆகாது. இறைவன் என்ன நினைக்கிறாரோ அந்த பிரச்சனைக்கு அதற்குண்டான சொல்யூஷன் உங்களை தேடி வரும். அன்பானவர்களாக நீங்கள் மாறிடலாம். உங்கள் பொருளாதார தேவை இன்க்ரீஸ் ஆகும். நம்ம மனசு ரொம்ப தெளிவாக இருக்கும். நல்லவங்க மட்டும்தான் நம்மளை நோக்கி வருவாங்க. சிறப்பாக செயல்படுத்துங்க.